இன்னும் கடைசியா ஒன்னே ஒண்ணுதான், கடை வச்சுட்டோம், வேலையாட்கள் அமைஞ்சிருச்சு, எல்லாம் இருக்கு. அடுத்தது வாடிக்கையாளர் நம்ம வீட்டு கடைக்கு நிறைய பேர் வரணும்ல. இப்ப பக்கத்து கடைக்கு வருவாங்க, நம்ம கடைக்கு வர மாட்டாங்க. அப்படி இந்த வாடிக்கையாளர்களே நம்ம ரெகுலர் படுத்தி கொள்வதற்கு நான்கு ஒன்று ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஏழு ஒன்று. இப்ப இந்த ஒரு ஒரு விஷயம் மட்டும், இந்த நான்கு ஒன்னு ஒன்பதுங்கிறத மேல, அடுத்த கீழே வந்து நான்கு எட்டு எட்டு, அதுக்கு கீழே ஏழு ஒன்று. இத பச்சை இன்கால உங்க இடது கையில எழுதிக்கோங்க. நாற்பத்தி ஐந்து முறை ஒரு ஒரு நோட்ல எழுதிக்கோங்க. பச்சை இன்கு உங்க கையில எழுதிட்டு ஒரு சின்ன சார்ட்ல அந்த வட்டம் போட்டு இதை எழுதிட்டு என்னோட தொழிலுக்கு ஆட்கள் வர வேண்டும், வாடிக்கையாளர்கள் வர வேண்டும் அப்படின்னு போட்டு உங்க பர்ஸ்ல வச்சுக்கோங்க. இதுதான் தாந்திரீக தேவதைகள் எண்கள். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுலயே நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் கிடைச்சிருச்சு உங்களுக்கு. இப்ப இதுல இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன் இதுக்கு முன்னாடி, நீங்க வீடு இப்ப பாருங்க, பார்க்கும்போது டே ஒன் போட்டிருந்தேன், மண் திங்கள் செவ்வாய் புதன். அப்போ இந்த எழுத்தோட இந்த திங்கக்கிழமைக்கு ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அந்த திங்கக்கிழமையோடது போட்டுக்கோங்க. செவ்வாய்க்கிழமைக்கு போடும்போது செவ்வாய்க்கிழமையோட எண்ணையும் இதை சேர்த்துக்கோங்க. புரிஞ்சுதா உங்களுக்கு சொல்றது?
ஓகே
இதை சேர்த்தும் போது உங்களுக்கு கிழமையும் உங்களுக்கு ஒத்து வந்துடும்.
ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா கடைகளில் ஜனவசியம் உண்டாக.
ஆமா, ஜ எல்லா விஷயங்களும் இதுக்குள்ளேயே உங்களுக்கு அடங்கிடுது. புத்துணர்ச்சி கிடைச்சிடும். டே பை டே புத்துணர்ச்சி உங்களுக்கு கிடைச்சிடும்.
Super madam, okay.